எல்லாருக்கும் வணக்கங்க. கார்த்திகை மாதம் வந்தாச்சு. கார்த்திகை அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து தீபத் திருநாள் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த தீபத் திருநாள் ஏற்ற வேண்டிய நாள், வழிபாடுகள், இதை பற்றியெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோங்க. தீபத் திருநாள் அப்படின்னாலே வந்து கோயில்கள் எல்லாத்துலேயுமே வந்து வழிபாடுகள் நடக்குங்க. தீபத் திருநாள் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுவும் வந்து திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை தீபம், அதாவது நம்ம வீட்டில் சாதாரணமாக கொஞ்சம் எண்ணெய் நெய் விட்டு விளக்கேற்றுறோம். அதுவே வந்து எல்லா விளக்கும் ஏற்றுறது நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அங்கே வந்து பாருங்க, 3000 லிட்டர் நெய் வச்சு அந்த விளக்கு வந்து ஏற்றுறாங்க திருவண்ணாமலை தீபம். அந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வருஷம் கார்த்திகை தீபம் டிசம்பர் 13ஆம் தேதி திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே 6 மணிக்கு ஜோதி ஏற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் விளக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பரணி தீபம் ஏற்றவங்க வந்து 12ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 12ஆம் தேதியை வந்து பரணி தீபம் ஏற்றலாம், தப்பு இல்லை. பரணி தீபத்தில் ஆரம்பித்து திருவண்ணாமலை தீபம் அதுக்கு அடுத்த நாள், இந்த 3 நாளுமே வந்து நமக்கு விளக்கேற்றுறதுக்கு உகந்த நாளுங்க. மாலை 6 மணிக்கெல்லாம் நம்ம வீட்டில் வந்து விளக்கு வச்சிடணும். வீட்டில் விளக்கேற்றும் முறை எப்படி? நம்ம வீட்டில் சாமி இடத்துல ஏற்றிட்டு
அதுக்கப்புறமா நம்ம வாசலில் விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாமே விளக்கு வைக்கணுங்க.
ஏன்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில இருந்து வெளியில அனுப்பக்கூடாது. வாசல்ல போய் வாசல்ல முதல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்ள எல்லா பக்கமே வைக்கணும். உள்ள எங்கெல்லாம் வைக்கணும், நம்ம எத்தனை அறைகள் வீட்டில் இருக்கோ அத்தனை அறைகள்லையுமே வைக்கலாம். முற்றம் இருந்தால் முற்றத்தில் வைக்கலாம். அந்த நாள்ல வந்து மாட்டு கொட்டகையில் கூட வைப்பாங்க. நம்ம முன்வாசல்ல ஆரம்பிச்சு, அதாவது தலைவாசல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தலைவாசல்ல ஆரம்பிச்சு உள்ளே எல்லாமே வச்சுட்டு அதே மாதிரி ஜன்னல் இருக்கிற இடத்துல எல்லாமே வைக்கலாம். அதுக்கப்புறம் பின்பக்கம் சமையலறை எல்லா பக்கமே வச்சுட்டு நம்ம வந்து ஆட்டுக்கல் அம்மிக்கு தவறாமல் விளக்கேற்றணுங்க. இருக்கிறவங்க தாராளமாக அதை செய்யணும். அதுக்கப்புறமா வந்து முந்தியெல்லாம் கிணற்றடியில் விளக்கேற்றுவாங்க. இப்போ அந்த கிணற்றடியெல்லாம் வந்து எல்லா வீட்லேயுமே இல்லை. அதனால நம்மளுடைய நீர்நிலை எங்கே இருக்கோ அந்த தண்ணி தொட்டிக்கு பக்கத்தில் நம்ம ஒரு விளக்கை ஏற்றி வைக்கலாங்க. திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம முந்தின நாளே வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு இதையெல்லாம் நம்ம முந்தின நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா மறுநாள் விளக்கேற்றுறதுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. விளக்கேற்றுறது வந்து என்ன எண்ணெயில் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டால் நல்லெண்ணெய் மிகச் சிறப்புங்க. அப்படி இல்லைன்னா பஞ்ச தீப எண்ணெயில் நம்ம விளக்கேற்றலாங்க. சாதாரணமாக எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் விளக்குல நம்ம பார்த்து எவ்வளோ விளக்கு வேணாலும் நம்ம வீட்டில் ஜெகஜோதியாக ஏற்றி வைக்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக 27 விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது வழிபாடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மாவிளக்கு வச்சு வழிபாடு கூட செய்யலாம். அதாவது கார்த்திகை மாதம் வந்து முருகனுக்கும் உகந்த மாதம், அதே மாதிரி சிவபெருமானுக்கும் உகந்த மாதம். நம்ம எல்லா தெய்வங்கள்ட்டையும் வேண்டிட்டு நம்மளுடைய பிரார்த்தனையை அந்த விளக்கு மூலமாக இறைவனுக்கு வந்து நம்ம செலுத்தலாங்க. அதாவது மாவிளக்கு விளக்கு, அதாவது மாவிளக்கில் வந்து நெய் தீபம் ஏற்றி விளக்கு போட்டு நம்ம வழிபட்டால் நம்ம நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகங்க. ஒரு சிலர் வந்து இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுலேருந்து 3 நாள் கணக்குக்கு ஏற்றுவாங்க, அதுவும் தப்பில்லை. ஆனால் பரணி தீபம் ஏற்றுவது வந்து ரொம்பவும் சிறந்ததுங்க. இது எதனால சிறந்தது அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வழிபடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து பித்ருக்கள் வழிபடுறதுக்கு சமம் இந்த பரணி தீபம் ஏற்றுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பரணி தீபம் ஏற்றினாலும் தப்பில்லை. டிசம்பர் 12ஆம் தேதியிலேருந்து 13, 14 ஏற்றலாம். இல்லைன்னா டிசம்பர் 13, 14, 15 இந்த 3 நாளுமே விளக்கு ஏற்றுறது உகந்த நாளுங்க. நம்ம திருக்கார்த்திகை அன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, கார்த்திகைனாவே கடலை உருண்டை தான் சொல்லுவாங்க. அப்புறம் அவல் பொரி செய்யலாங்க, அப்பம் செய்யலாம். இதையெல்லாம் செஞ்சு சாயங்காலம் விளக்கேற்றுறப்ப சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம விளக்கேற்றுறது சிறந்ததுங்க. இந்த அவல் பொரியெல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க.
அவல் பொரியுமே நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவிலே செஞ்சு காட்டிடுறேங்க. அவல் பொரி வந்து நான் இந்த மாதிரி ஒரு கப் எடுத்திருக்கேன். அதாவது இந்த கப்பில் 4 கப் எடுத்திருக்கேங்க. 4 கப்புக்கு 1 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அப்புறம் வறுத்த வேர்க்கடலை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அதே மாதிரி தேங்காய் இந்த மாதிரி பல்ல பல்லாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். சுக்கு பொடி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நெய் கொஞ்சம் இந்த தேங்காய் வறுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு பொரிகடலை கடையில் இந்த மாதிரி அவல் கேட்டால் நமக்கு பொரிச்ச அவலே கிடைக்குங்க. பொரிக்காத அவல் வாங்கி நம்ம வறுத்துட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி பொரிச்ச அவலே வாங்கிக்கிட்டால் இந்த மாதிரி அவல் பொரி, அவல் உருண்டை இதெல்லாம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஜல்லடையில் போட்டு சலிச்சுக்கலாங்க. இதில் எப்படி இருந்தாலும் தூளெல்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும் நம்ம. பாருங்கள், இப்போ எவ்வளோ தூசு வந்திருக்கு பாருங்களேன். தூசு கிடையாது, இந்த அவலில் இருக்கிற தூள் தாங்க இது. இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அப்புறம் கருகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். நம்ம சாதாரணமாக மிக்சருக்கெல்லாம் போடும்போது கூட இந்த மாதிரி சலிச்சுட்டு தான் போடணுங்க. எடுக்கும்போதே உங்களுக்கு இந்த மொறுமொறுப்பு தன்மை தெரியும். அப்படி இல்லைன்னா இதையுமே நம்ம வறுக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வறுக்க வேண்டியதில் நம்ம அப்படியே அவல் பொரி செஞ்சிடலாங்க. அவல் பொரி செய்யறதுக்கு இப்போ நம்ம வறுக்க வேண்டியதை வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா போதுமானது. இப்போ இந்த தேங்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துடலாங்க. தேங்காயை மட்டும் நல்லா நெய்யில் வறுத்து தான் சேர்க்கணுங்க. கொஞ்சம் இந்த தேங்காயோட நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணுங்க. தேங்காய் பாருங்கள், இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாணலியிலேருந்து தேங்காயை எடுத்துடலாங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதுலேயே பொட்டுக்கடலை லேசாக சூடு ஏற்றிக்கலாங்க.
கொஞ்சம் அந்த மொறுமொறுப்பு தன்மை வர்றதுக்காக பொட்டுக்கடலையை நம்ம சூடேற்றுறோம், அவ்வளோதாங்க. ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. இதையும் எடுத்துடலாங்க. இப்போ வேர்க்கடலை நான் வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் லேசாக சூடேற்றிக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தாங்க, சூடு ஏறினா போதும். இதையுமே எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பெரிய வாணலி அடுப்பில் வச்சுட்டேங்க. இப்போ இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதுங்க. தண்ணி ஜாஸ்தியாக விட வேண்டாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு பாகு பதம் வரணுங்க. பாகு பதம் அப்படின்னா ரொம்ப முத்தல் பாகு வேண்டாம், கொஞ்சம் இளம்பாக வரும்போதே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாகு பதம் வரும்போது காட்டுறேங்க. வெல்லம் கரையிட்டோம். நீங்கள் சேர்த்துருக்க வெல்லம் கல் மண் தூசி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா வடித்து எடுத்துக்கங்க. இந்த வெல்லம் வந்து கல்லே இல்லாததுங்க. அதனால் நான் வந்து அப்படியே டைரெக்டாக பாகு எடுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும்போது நான் கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கலாங்க. சுக்கு பொடி உங்களோட ஆப்ஷன் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். பாகு பதம் எப்படி பார்க்கணுன்னா இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து தண்ணிக்குள்ளே விட்டு பார்க்கணும். தண்ணிக்குள்ளே விட்டு பார்த்தா அப்படியே நிற்கணும். இது வந்து கொஞ்சம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வரணும். தண்ணியில் கொஞ்சம் கரையுது, இன்னும் கொஞ்சம் பாகு பதம் வரணுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பாகு பதம் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே விட்டு பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணிக்குள்ளே விட்டோன்னா அப்படியே நிற்கிது பாருங்களேன், ரொம்ப ஓடாமல். இப்போ நம்ம கையில் இப்படி பண்ணும்போது சவு மிட்டாய் பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த அளவுக்கு பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ நல்லா இந்த உருட்டுற அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். நம்ம அவல் பொரி சேர்த்துடலாம். இப்போ நான் அடுப்பை நல்லா சிம்மில் தான் போட்டிருக்கேங்க. அவல் பொரி சேர்க்குறேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த சூட்லேயே நல்லா கலந்து விடணும். நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை தேங்காய் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. 4 கப் அவல் எடுத்திங்கன்னா 1 கப் வெல்லம் எடுங்க, சரியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாங்க. இப்போ நம்மளோட அவல் பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. கார்த்திகை தீபத்துக்கு நான் சொன்ன அளவுகளோட இந்த அவல் பொரியை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே பாருங்கள், தொடும்போதே வந்து நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்குமே நல்ல கிறிஸ்பாக தான் இருந்தது.
கார்த்திகை தீபத்துக்கு இப்போ நான் சொன்ன அளவுகளோட இந்த அவல் பொரியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அவல் உருண்டையெல்லாம் நம்ம செய்யணுங்கிறது கூட இல்லை, அது கொஞ்சம் இறுக்கி பிடிக்கிறது, சூட்டோடு பிடிக்கிறது ஒரு சிலருக்கு கஷ்டமாக இருக்கலாம். இந்த அவல் பொரி அப்படி இல்லை, டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு நான் ரொம்ப அட்வான்ஸாக இந்த அவல் பொரியை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
நம்ம உருண்டையாகவும் பிடிக்கலாம். ஒரு சிலருக்கு கை சூடு தாங்காது, அதனால அப்படியே பெசரி வச்சுட்டு அவல் பொரி அது ஒன்று மட்டுமே கூட பிரசாதம் செய்யலாங்க. கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து சுற்று பொங்கல், அதாவது சுத்து பொங்கல்னு சொல்லுவாங்க. விநாயகர் கோவிலில் வந்து இந்த சுத்து பொங்கல் செஞ்சு அந்த சூந்து சுத்துறதுன்னு சொல்லுவாங்க. சூந்து சுத்துறது இதெல்லாமே வந்து கிராமத்துல இன்றளவுக்கும் நடந்துட்டு இருக்குதுங்க. அப்புறம் வந்து சிவன் கோவில்ல வந்து சொக்கப்பட்டான் கொளுத்துறது, அதாவது சொக்கட்டான் கொளுத்துறதுன்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்குல. அந்த சொக்கட்டான் கொளுத்துறதுமே வந்து இன்றளவுக்கும் வந்து எல்லா சிவன் கோவில்லையுமே நடந்துட்டு இருக்குதுங்க. அப்புறம் நம்ம என்ன மாதிரியான விளக்குகள் ஏற்றலாம்? நம்ம சாதாரணமாக வீட்டில் பூஜை அறையில் என்ன விளக்கு ஏற்றுவோமோ அதை ஏற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, என்ன விளக்கு இருக்கோ அதையெல்லாம் தாராளமாக ஏற்றிக்கலாம். மண் அகல் விளக்கு வாங்கி வீட்டில் ஏற்றுறது மிக மிக சிறப்புங்க. அந்த அகல் விளக்கை அது முந்தியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பசும் சாணம் கீழே வச்சுட்டு அந்த பசும் சாணத்துக்கு மேலே இதை வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். ஆனால் இன்னைக்கு வந்து பசும் சாணமெல்லாம் நமக்கு கிடைக்காதுங்க. அதனால வந்து ஒரு அரச இலையோ வாழை இலையோ வச்சு அது மேலே வந்து நம்ம விளக்கேற்றி வைக்கிறது மிக சிறப்புங்க. இந்த மண் விளக்கு வாங்கும்போது கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மண் விளக்கு வந்து அப்பதான் புதுசாக வந்து அந்த சூளையிலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதனால வந்து நம்ம விளக்கேற்றும் போது அதை வந்து காலையிலேயே, சாயங்காலம் விளக்கேற்றுறோம் அப்படின்னா காலையிலேயே வந்து தண்ணிக்குள்ளே நம்ம நல்லா போட்டு வெயிலில் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு திரி போட்டு நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து திரி வந்து நீங்கள் பஞ்சு திரியும் போடலாம், இல்லை என்கிட்ட நூல் திரி தான் இருக்குது அப்படின்னா நூல் திரியும் போடலாம். பஞ்சு திரியோ நூல் திரியோ நம்மகிட்ட என்ன திரி இருக்கோ அதை வச்சு நம்ம விளக்கேற்றலாங்க. இந்த தீப திருவிழாவில் என்ன ஒரு முக்கியமான விசேஷம் அப்படின்னா, நம்ம ஊற்றுற எண்ணெயும் திரியும் கரைஞ்சி உருகி அந்த தீபம் வந்து எரிஞ்சு நமக்கு வந்து விளக்கு ஒளி கொடுக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தன்னையே உருக்கிக்கிட்டு வந்து ஒளி கொடுக்குது. அந்த மாதிரி தான் நம்மளும் வந்து நம்மளால முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் செய்யணும் அப்படிங்கிறது தாங்க இந்த தீப திருவிழாவோட ஐதீகம். அப்புறம் கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம காலையில் எழுந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து கோலம் போடுவோம் இல்லைங்களா? அந்த கோலமும் வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கணும். நம்ம அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்பெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம கோலப்பொடியில தான் கோலம் போடுறோம். அந்த கோலப்பொடியிலே நம்ம கொஞ்சம் அரிசி மாவு கலந்து கோலம் போடலாம். அதுவும் வந்து காவி கட்டி போடுதல் வந்து மிக சிறப்புங்க. அப்புறம் நம்ம சாமி இடத்துலையுமே வந்து முடிஞ்சால் நீங்கள் பச்சரிசி மாவு கோலம் போடுங்க, இல்லைன்னா இந்த கலக்கி வச்சிருக்க கோலப்பொடியிலேயே வந்து நம்ம கோலம் போட்டு காவி கட்டிட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றலாங்க.
என்னுடைய Sarasus Samayal சேனல்லையும் கோலங்கள் நிறைய கொடுத்துருக்கேங்க. இப்போ சமீபத்தில் சரசுஸ் கோலம் அப்படிங்கிற சேனல் ஆரம்பித்து இந்த மாதிரி சிம்பிளாலாம் காவி கட்டி கலர் கோலம் இந்த மாதிரியெல்லாம் எப்படி போடுறது அப்படிங்கிற கோலம் அப்பப்போ நான் போட்டு காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் சரசுஸ் கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம காவியெல்லாம் கட்டி கோலம் எப்படி திருத்தமாக போடுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அந்த சேனலில் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள்.
நம்ம வீட்டில் வந்து பிரகாசமாக நல்ல ஜெகஜோதியாக இருக்கும்போது நமக்கு மனசுமே வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அது குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தீபாவளி திருநாள் அப்போ வந்து, அதாவது தீப ஒளி திருநாள் அதுவே அப்படிதான் தீபாவளியும் மருவிடுச்சு. அந்த தீபாவளி திருநாள் அப்போ வெடிச்சிட்டு கொஞ்சம் பட்டாசெல்லாம் வச்சுருப்பாங்க. மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஸ்வானம் இதையெல்லாம் வச்சு அவங்களும் இன்னும் கொஞ்சம் ஒளி கூட்டுவாங்க. இதெல்லாம் வந்து தீப திருநாள் அன்னைக்கு நடக்குங்க. நம்ம சாதாரண நாளில் வீட்டில் சாமிக்கு பூ போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்றதே வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்குங்க. அதுவும் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு ஃபுல்லாக ஜெயஜோதியாக வாசல்லையும் வந்து கோலம் போட்டு விளக்கேற்றி எல்லாம் பண்ணும்போது, அது ஊரே இந்த மாதிரி விளக்கேற்றி இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாக இருக்கும் இல்லைங்களா?
சாதாரணமாகவே நம்ம வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு உகந்த நேரம் வந்து சாயங்காலம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம விளக்கேற்றலாங்க. ஊருக்கு முன்னே விளக்கேற்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கூடுமான வரைக்கும் 6 மணிக்கு ஏற்றலாம். 6ங்கிறது 6:30 கூட ஏற்றலாங்க, தப்பு இல்லை. வீட்டில் நம்ம விளக்கேற்றுறது வந்து ரொம்ப சுபிட்சம் கொடுக்குங்க. சாதாரணமாக காலை மாலை 2 வேளையுமே வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளால் தினமும் 2 வேளையும் விளக்கேற்ற முடியல அப்படின்னா கூட செவ்வாய் வெள்ளி மாலை நேரத்தில் நம்ம விளக்கேற்றி இறை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வருங்க. அதாவது விளக்கு வந்து தானாக அணையலாமா, இல்லை நம்ம மலை ஏற்றலாமா அப்படின்னு கேட்கலாம். தானாகவும் மலை ஏறலாம். நம்மளும் இந்த மாதிரி ஒரு பூ வச்சுட்டு பூக்காம்பால் இந்த மாதிரி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நம்மளாவும் மலை ஏற்றலாம். நம்ம விளக்கேற்றி கொஞ்ச நேரத்தில் எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து விளக்க மலை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெளியில் கிளம்பலாம். அது தானாகவும் எரிஞ்சு அணையலாம், தப்பு இல்லைங்க.
இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொரு பண்டிகைக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் இருந்திருக்குங்க. எல்லாத்தையுமே வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாமே வந்து காரண காரியத்தோடு தான் நமக்கு பண்ணியிருக்காங்க. அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றும் போது கவனமாக வீட்டில் விளக்கேற்றுங்க. அதுவும் நீங்கள் வந்து ஒரு புது புடவை இருந்துச்சுன்னா புது புடவை கட்டிட்டு விளக்கேற்றுறது இன்னுமே சிறந்ததுங்க. இல்லைன்னா நம்ம சாதாரணமாக இந்த மாதிரி பட்டு புடவையெல்லாம் நிறைய வச்சுருப்போம். அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பட்டு கட்டி விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பட்டுக்கு வந்து என்றைக்குமே தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த மாதிரி வரப்போகிற தீபத்திருநாளை நீங்களே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. தீபத்திருநாள் பற்றிய எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இன்னைக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். ரொம்ப அட்வான்ஸாகவே இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் இதை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.